வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் மேக்ஸில் 25க்கு 25 வாங்க. ஒவ்வொரு தலைப்பாக நம்ம 100% ஷார்ட்கட்டில் நடத்தி முடித்து அந்த கேள்விகளை PDF உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 52 கணக்குகள் நம்ம நடத்தி முடிச்சாச்சு. இது அப்படியே நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வித்து ஆன்சரோட PDF ready பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் அப்படியே Print போட்டுக்கலாங்க. Print போட்டு இந்த பேஜ் போதும். நீங்கள் இன்னும் பாருங்கள், நம்ம ஷார்ட்கட்டே இவ்வளோ தான். ஸோ இந்த கொஸ்டின் படிச்சுட்டு இதற்கான ஆன்சரை இங்கேயே எழுதி வச்சுக்கிற மாதிரி தான் அந்த PDF ready பண்ணியிருக்கோம். இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? கூடவே ஒரு டவுட் வருங்க, என்கிட்ட புக்கு இல்லை, இந்த கணக்கெல்லாம் புக்கில் தான் இருக்குது அப்படின்றத எப்படி நான் நம்புறது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பீங்க. ஏன்னா இந்த தலைப்பு 100% புக்கில் இருக்குது, புரியுதுங்களா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், இது எந்த புக்கில் இருக்குது இந்த தலைப்பை மட்டும் கட் பண்ணி அதுக்கான PDF ready பண்ணியிருக்கேன். நீங்கள் தாராளமாக அதையும் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க, நீங்களே ஒர்க் அவுட் பண்ணலாம் அந்த PDF எடுத்து கூட, சரிங்களா? ஸோ அதை எப்படி டவுன்லோட் பண்ணணும்? இப்போது இதை 5 கிளாஸாக நடத்தி கொடுத்துருக்கேன். இந்த 52 கணக்கும் 5 கிளாஸாக உங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்கேன். நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, சில கிளாஸ் பார்க்கல அப்படின்றவங்க எப்படி போய் இந்த 5 கிளாஸையும் பார்க்கணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோஸ்லாம் பார்க்கலனா கூட பரவாயில்லைங்க. இப்போ இந்த PDF download பண்ணி ஒன்று பேப்பர் உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா Print போட்டுங்க, சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். இந்த WhatsApp சேனலுக்கான ஸ்பெஷல் என்னென்னா, இதில் வந்து வெறும் மேக்ஸ் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுவேன், வேறு எந்த சப்ஜெக்ட்டுமே ஷேர் பண்ண மாட்டேன். எனக்கு மேக்ஸ் மட்டும் போதுன்றவங்க அந்த WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணிங்க. சார் இல்லை சார் எனக்கு ஒன்றும் புரியல, நான் வந்து Telegramலாம் யூஸ் பண்ணுறது இல்லை, ஓன்லி WhatsApp தான் சார் படிக்க யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. ஆமாம், நேர் மற்றும் எதிர் விகிதங்களா, இது எங்கே சிலபஸில் இருக்குது, இல்லவே இல்லையே அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பீங்க. நம்ம சிலபஸ் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டா ஜிகே பகுதியில் 10வது யூனிட்டாக நம்ம மேக்ஸுக்கான சிலபஸ் இருக்கும், கரெக்டுங்களா? அதில் 2வது ரோமன் லெட்டர் எடுத்து பாருங்களேன், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் என்னன்னா இந்த 2வது ரோமன் லெட்டரில் இந்த தலைப்பு மட்டும் தான் இருக்கும், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் மட்டும் தான் இருக்கும், வேறு எதுவுமே கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த தலைப்பு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இதில் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஆல்ரெடி ஒரு 130க்கு மேற்பட்ட கேள்விகள் ஷார்ட்கட்டில் நடத்தி அதற்கான PDF கொடுத்து முடிச்சிட்டோம்.
இப்போ இதுக்கு கீழே தான் நீங்கள் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு கீழே தான் நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் அப்படின்ற ஒரு டாபிக் வருதுங்க. ஓ அப்படியா, ஆமாம், இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ப்ரூஃப் காமிச்சிடுறேன். நம்மளுடைய புக்கு, புது புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா, 7th new book எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு டைம் எடுத்துங்க. அதில் ஃபஸ்ட்டு டைம் எடுத்திங்கன்னா எத்தனாவது இயல் பார்த்தீங்கன்னா 4வது இயலாக நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் அப்படின்னே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நான் இதை மட்டும் உங்களுக்கு அந்த டாபிக் மட்டும் கட் பண்ணி கொடுத்துட்டேன். இதில் வள வளன்னு இருக்கும், இது உங்களுக்கு நிறைய நிறைய பேருக்கு புரியாது. சரிங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் சொல்கிறேன், நேர் விகிதத்தில் 28 கணக்கு இருக்குதுங்க. அதில் 25 கணக்கு நான் ஷார்ட்கட்டில் நடத்திட்டேன், 3 கணக்கு தான் நடத்தலை. அதே மாதிரி எதிர் விகிதத்தில் 25 கணக்கு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 கணக்கு நடத்தி முடிச்சாச்சு. ஆக மொத்தம் 53 கணக்கு தான் புக்கில் இருக்குது. 53மே நான் நடத்திட்டேனே சொல்லலாம். ஏன்னா அதெல்லாம் நீங்களே கூட போட்டுக்கலாம். சரிங்களா? நான் நடத்தின கேள்விகள் எல்லாத்தையும் இந்த மாதிரி ப்ளூ கலர் பாக்ஸ் கொடுத்துருப்பேன். இந்த ப்ளூ கலரில் பாக்ஸ் இருந்தால் இதுக்கு நான் ஷார்ட்கட் போட்டுட்டேன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்படியே பாருங்கள், எல்லாம் மோஸ்ட்லி எல்லா இடத்தையும் நான் கவர் பண்ணிட்டுருப்பேன். ஏதாவது சில கேள்வி இருக்காது. உதாரணத்துக்கு இந்த கேள்வி இல்லைன்னா இந்த கேள்வி நீங்களே கூட போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். மேபி அதுவும் சிரமமாக இருந்தால் நம்ம டெஸ்ட்டில் ஃபுல் டெஸ்ட்டாக இருப்போம் இல்லையா, அதில் அதை ஜாயின் பண்ணி விட்டுடலாம். சூப்பரு. இங்கே பாருங்கள், எந்த டாபிக் எடுத்தாலும் இங்கே பாருங்கள், நேர் விகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் ஒரு 18, மீதி வந்து மொத்தம் 28 இருக்கு இல்லையா, 18 புக் பேக்கில் இருக்கும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா 10 வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துக்காட்டாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது இப்போ எதிர் விகிதம் எடுத்துக்கிட்டால் எதிர் விகிதத்துக்கான டெஃபினேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. பட் நமக்கு இந்த டெஃபினேஷன்லாம் கேட்கறதில்ல, டைரெக்டாக அந்த எடுத்துக்காட்டு கணக்குகள் அப்படி தான் கேட்குறாங்க, இல்லை அதில் மதிப்பு மட்டும் மாற்றி கேட்குறாங்க. சரிங்களா? புரியுதா நான் சொல்ல வரது? ஸோ பாருங்கள், எல்லாம் நான் பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன்னா சூப்பர். இப்போ இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுன்றத இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய இதுதான் நீங்கள் Print எடுத்துக்க வேண்டிய பேஜ். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதிலே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இப்போ 7th new book பேக்கில் இருக்குன்னா அதை கொடுத்துருப்பேன். இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின்னா அதையும் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி புக்கில் ஆப்ஷன்ஸ் இருக்காது, ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் இருக்கும். கரெக்டாக? நான் என்ன பண்ணியிருக்கேன், 52 கணக்கும் ஆப்ஷனோட கொடுத்துருக்கேன். சரிங்களா? அப்போ இதுதான் நீங்கள் Print போடுற வேண்டிய பேஜ், இந்த இது. சரிங்களா? அது வந்து ஜஸ்ட்டு பார்க்கறது. ஓகேவா? இதில் நேர் விகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 22 + ஒரு 7, மொத்தம் 29 கணக்கு நான் நடத்திட்டேங்க. அதில் எத்தனை கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்குன்னு தெரியல, நான் அதை கவுண்ட் பண்ணல. பட் நம்ம நடத்தியிருக்கோம். சரிங்களா? நீங்களும் ஹோம்ஒர்க் பண்ணி கொடுத்துட்டீங்க. எதிர் விகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 27 கணக்குகள் நடத்தி முடிச்சாச்சு. ஆக மொத்தம் 54 கணக்கு. சரிங்களா? இதில் இங்கே பாருங்கள், அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைலைட் பண்ணியிருப்பேன். அதற்கான அர்த்தம் என்னன்னா, இப்போ பாருங்களேன், இந்த கொஸ்டின் 2022 குரூப் 2ல கேட்டிருப்பாங்க. நம்ம வந்து குரூப் 2 குரூப் 4 ரெண்டுத்தையும் சீராக தான் கொண்டு போகிறோம். சரிங்களா? ஸோ அந்த எக்ஸாமுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ பாருங்களேன், இதில் நேர் விகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் 29 கணக்கு எடுத்துருக்கோம்ல. கடந்த 10 வருஷ குரூப் 4 குரூப் 2 கொஷின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 2022 குரூப் 2 எக்ஸாமில் மட்டும் தான் கேட்டுக்கிறாங்க, வேற எந்த எக்ஸாம்லையுமே கேட்கல. சரிங்களா? ஆனால் இதே எதிர் விகிதம் எடுத்துக்கிட்டா அங்கே பாருங்க, எதிர் விகிதத்தில் முதல்ல பாருங்க 23வது கேள்வியாகவே 2022 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? கூடவே 2015 குரூப் 2 எக்ஸாமு, அதுக்கப்புறம் இது பாருங்க, இதெல்லாம் 2015 குரூப் 2, 2019 குரூப் 2, 2017 குரூப் 2, 2019 ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க குரூப் 2 எக்ஸாமில். ஸோ அதெல்லாம் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் இதுலேருந்து ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுக்காக தான். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் வந்து இப்போது ஓகே சார், இந்த PDF எத்தனை பக்கம் இருக்குது அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன். இதுக்கான ஆன்சர் டிக் பண்ணி கொடுத்துட்டீங்க, ஷார்ட்கட் வீடியோ எங்கே போய் பார்க்குறது அப்படின்னு கேட்பீங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே எண்டில் பாருங்களேன், லாஸ்ட் பேஜுக்கு வந்துருங்க. ஒன்று, இந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக யூடியூப் பேஜுக்கு போயிடலாம், பிரச்சனையே இல்லை. இல்லைப்பா நான் Print எடுத்துட்டேன், எனக்கு இந்த லிங்க்கில் எப்படி கை வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், டைரெக்டாக யூடியூப் போயிடுங்க. ஒன்று Minnal Vega Kanitham அப்படின்னு தமிழில் எழுதுங்க அல்லது தங்கிலீஷில் எழுதுங்க. சரிங்களா? எழுதிட்டீங்கன்னாவே முதல் நம்ம சர்ச் பண்ணாவே முதல் நம்ம சேனல் தான் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் பிளேலிஸ்ட் இருக்கும், தெரியும் இல்லையா? அந்த பிளேலிஸ்ட்டில் நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் 2015 குரூப் 4 அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 5 வீடியோ இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து இதுவும் சேர்த்து 6 வீடியோவாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா இது வந்து PDF அந்த டாபிக் தானே. ஸோ அந்த 5-6 வீடியோ இருக்கும். அதை நீங்கள் அழகாக பார்த்துக்கலாம். அதில் என்ன நம்பர் போட்டு நடத்திருக்கணும் அப்படியே தான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். புரியுதா? சொல்கிறது தெளிவாக புரியுதுங்களா? நீங்கள் நம்பர்லாம் மாறாது. ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து 53வது கேள்வி எனக்கு டவுட்டு பண்ணால் இது 5வது வீடியோவில் 53வது கேள்வி இருக்கும். அவ்வளோதான், இதான் மேட்ரு. சரிங்களா? ஸோ இப்படி தான் கொடுத்து வச்சுருப்போம். சரிங்களா? புரியும்னு நம்புகிறேன். ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணி கூட போகலாம். நீங்கள் இதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக போயிடும். சரிங்களா? நான் வந்து நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா இந்த பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறேன், அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிப்பா, எல்லாம் தெளிவாக புரிஞ்சிச்சு. இதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கொடுத்துருக்கேன்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா அதில் PDF 1 அதே மாதிரி 2 அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஏன்னா 1ல் 2ல் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Print போடக்கூடிய PDF இருக்கும். 2ல் வந்து பார்த்தீங்கன்னா புக்குக்கான PDF இருக்கும். சரிங்களா? நீங்கள் ரெண்டுமே டவுன்லோட் பண்ணி வச்சுங்க.
Print மட்டும் நம்ம டைப் பண்ணதை போட்டுங்க. அது சும்மா பாருங்கள், புக்கில் இருக்கிறது எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரி மெத்தேடை போட்டிருக்காங்க, நம்ம ஷார்ட்கட் எப்படி இருக்குதுன்றத நீங்களே அனலைஸ் பண்ணி பார்த்து எது பர்ஃபெக்டாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிங்க, பிரச்சனையே இல்லை. சரிங்களா? பட் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் கூட சேர்த்துருப்போம். ஓகேங்களா? சூப்பர்ப்பா, கண்டிப்பாக புரியும் நம்புகிறேன். இப்போ அடுத்த தலைப்பு என்ன எடுக்குதுன்னு எங்களுக்கே தெரியல. சரிங்களா? ஆனால் நம்ம கொஷின் பர்ஃபெக்டாக ஒரு டைட்டில் முடிக்கிற மாதிரி எடுக்கணும். அதை ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயே விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஏதோ ஒரு டாபிக் விட்டுருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்தது என்ன தலைப்புன்னு பார்ப்போம். அதை முடிச்சுட்டுனா இதே மாதிரி PDF கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.